E V M மிஷினில் இருக்கக்கூடிய சிப்பு மோடி பண்றாரா? இவிஎம் மிஷினில் சிப்பு இருக்குல்ல, மோடி உருவாக்குனதா? இந்தியாவில் உருவாக்குனதா? இவிஎம் மிஷினில் எழுதக்கூடிய அசம்பிளி லாங்குவேஜ் மோடி உருவாக்குனதா? வெளிநாடு தானே. இவிஎம்ல இருக்கக்கூடிய அந்த சிம்பிள் லோடிங் மிஷின் மோடி உருவாக்குனதா? யாருங்க உருவாக்குனது? அப்போ வெளிநாட்டு தொடர்பை வச்சுக்கிட்டு, இஸ்ரேல் தொடர்பை வச்சுக்கிட்டு நீ இவிஎம் மேனிப்புலேட் பண்ற நம்ம சொன்னா ஏங்க, ஒரு குற்றச்சாட்டு வச்சாலே எலன் மாஸ்கே சொல்லிட்டாரு இவிஎம் நம்ப முடியாதுன்னு. ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜிஸ்ட் எலன் மாஸ்க் சொல்லலையா? ட்ரம்ப் என்ன இவிஎம் வச்சா ஜெ ஜெயிச்சாரு? ஜப்பான்ல இவிஎம் யூஸ் பண்ணி தேர்தல் நடக்குது. உன்னை சிப்பு கண்டுபிடிச்சவன், எலக்ட்ரானிக்ஸ்ல புரட்சி பண்ணவன் எவனுமே இவிஎம் யூஸ் பண்றது இல்ல எலெக்ஷனுக்கு. நீ வந்து யூஸ் பண்ணிட்டு உனக்கு தகுந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணி ஜனநாயகத்தை வந்து படுகொலை பண்ணிட்டு ஆட்சியில இருக்கணும்னு நினைக்கிறீங்க. மக்களது தீர்ப்புகள், மக்களது உண்மையான உணர்வுகள் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு நீங்க வந்து இவிஎம் வச்சு மேனிப்புலேட் பண்ணி ஜெயிக்கிறீங்க. அதுக்கு வந்து வெளிநாட்டை குறை சொல்றீங்கன்னா எப்படி ஏத்துக்கிறது?